ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் இங்கே வாடகைக்கு வந்தேன் தெரியுமா? 15ஆம் தேதி வந்தேன். 16 அன்னைக்கே வந்துடுதுன்னு நினைக்கேன். கால் வந்துச்சு என் மாமனார்கிட்ட இருந்து. சரி, மாமனார் தான் கால் பண்ணுறாங்களோ என்னன்னு நினச்சி நான் எடுத்தேன். ஆனால் அதில் பேசினது வந்து என் வீட்டுக்காரரு. அதில் வந்து என்ன தரமாக பேசினாருன்னா, உங்கள் அப்பா என்ன அவ்வளோ இதாக பேசுகிறாரு, வாங்குறாரு, அப்படி தான் அவர் பேசுகிறாரு ஒழிஞ்சி, பாப்பா என்ன பண்ணுறா, நீ எங்கே இருக்க, என்ன பண்ணுறன்னு கேட்கல. அதை பேசுனது வந்து நைட் டைமு அவங்க அப்பா செல்லை வாங்கி இவர் எனக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. அப்போது சொல்ல வேண்டியதானே, நல்ல ஒரு அப்பாவாக இருந்தால் என்ன சொல்லணும்? ஏடா நீ குடிச்சிட்டு இப்படி ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தால் அந்த பிள்ளை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கணும், ஒழுங்கா நல்லவங்களாக இருந்தால். அதெல்லாம் கேட்காம ஃபோன் பண்ணி கொடுத்து பையன் கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. என்ன திரும்ப கிழிக்கிறாரு? உங்கள் அப்பா இவர் இதா இதா அதான் அவ்வளோ இதா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு பேசிட்டு, அதுக்கப்புறம் நீ இல்லைன்னா என்னால் வாழ முடியாதா, நீ இல்லைன்னா எனக்கு இன்னொன்று அப்படின்னு அன்னைக்கு பேசினார் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு நான் இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கும் கால் பண்ணார் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி கால் பண்ணிவிட்டு இப்போந்தான் ஜஸ்ட் மினிட்ல கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீ எங்கே எப்படி இருக்க, எங்கே இருக்க, பாப்பா எப்படி இருக்கா, அப்போ நீங்கள் குடித்தா வேறு மாதிரி பேசுவீங்க, குடிக்கலைன்னா வேறு மாதிரி பேசுவீங்க, அப்படி தானே? நான் உடனே அதெல்லாம் எனக்கு தெரியாது, பாப்பா எங்கே இருக்கா என்ன ஏதுன்னுலாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவம் இருக்கு இல்லையா? இத்தனை நான் ரொம்ப பட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் உண்மைக்குமே. அவரால் ஒரு குடிக்கிற நேரத்தில் வேறு மாதிரி இருப்பாள், குடிக்காத நேரத்தில் வேறு மாதிரி இருப்பாங்க. நான் மாறி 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 எனக்கு மைண்ட் டார்ச்சர், எனக்கு நிம்மதியே இல்லாமல் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே நான் நிம்மதி இல்லாமல் போனேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ச்சீ நீயா அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து மேஸ்திரி செல்லேருந்து கால் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி என்ன தான் சொல்கிறாரு அப்படின்னு நான் திருப்பி கால் பண்ணி ரெக்கார்டில் போட்டேன் பார்த்துக்கோங்க. ரெக்கார்டில் போட்டதுக்கு சொல்கிறாரு, நான் எதுவுமே அப்படி பேசலையே உன்னைய, எவன் கூட போன அப்படி இப்படின்லாம் நான் பேசலையே, நீ எதுக்கு என்னைய தேய்ப்பையன் அப்படின்னு சொன்ன அப்படின்னு கேட்காரு.
தேய்ப்பையன் எதனால் நான் சொன்னேன்னா, எனக்கு கோவம்னா கோவம் தாங்க முடியல. எடுத்துட்டு காசு எடுத்துட்டு எடுக்கலைன்னு சாதிக்காரு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே சொல்லுங்கள், இப்படிலாம் பண்ணலாமா? எடுத்தா எடுத்தேன்னு ஒத்துக்கோ, அதே ஏன் திருட்டுத்தனம்? இதுலயே நீ 500 ரூபாயிலே திருட்டுத்தனம் பண்ணுறனா அப்போ எப்படிலாம் திருட்டுத்தனம் பண்ணுவேன்? அப்போ நான் சகிச்சுட்டு நான் இருப்பேனா? நான் கேட்க மாட்டேனா? கேட்டால் உண்மையை சொல்லணும். ஆமாம் நான் தான் எடுத்தேன், நான் பிறகு தரேன் அப்படின்னு சொன்னால் அது வேற கணக்கு. நான் எடுக்கவே இல்லையே, நீ வச்சிருந்தியா அப்படின்னு நடிச்சா எப்படி இருக்கும் சொல்லுங்க. இவங்க குடிச்சா ஒரு மாதிரி பேசுவாங்க, குடிக்கலன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க. குடிச்சா வந்து அடுத்தவனை வச்சிருக்க, நீ அடுத்தவங்கள போயிட்டு வந்தாவ அப்படி இப்படின்னு பேசிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம குடிக்காத போது நம்ம வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு சரி புருஷன் தானே அடுத்தவனை வச்சிருக்கேன்னு தானே பேசுனாங்க அப்படின்னு எப்படி போய் வாழ முடியும்? நீங்களே சொல்லுங்களேன். அதுதான் நான் சொல்லிட்டேன், என்னை நிம்மதியாக வாழ விடு அப்படின்னு சொல்லி வச்சா அந்த ரெக்கார்டு வந்து நான் இது பண்ணியிருக்கேன். அதை நீங்களே கேளுங்க, எது நியாயம் எது கரெக்டுன்னு நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு ஆள் கூட வாழ முடியுமான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஹலோ, எதுக்கு ஃபோன் பண்ண?
ஆ சொல்லு. இல்ல போன் பண்ணிட்டு இருந்தா எடுக்கல, அதனால தான் போன் பண்ணேன்.
ஃபோன் பண்ணிட்டு இருந்தியா? நான் தான் தப்பானவன்னு நீ சொன்னேன்ல.
மத்தியானமா?
ஆ
மத்தியானமா?
இல்ல, நான் தப்பானவன் நீ சொன்னேன்ல.
நான் தப்பானவளா?
ஏ, என்னைய பார்த்து நீ தப்பானவன் சொல்லல? நான் அடுத்த கூட போறவனு.
எப்ப நான் அப்படியெல்லாம் சொல்லவே கிடையாது.
அப்படியா?
ஆ அதை எப்ப சொன்னது? நீ ஃபர்ஸ்ட் ஸ்டேஷனுக்கு போன அப்ப சொன்னது. அதுக்கப்புறம் நான் வந்து உனக்கு சொன்னேன்.
அதுக்கப்புறம் நீ சொல்லவே இல்ல. அப்ப நீங்க குடிச்சா என்னன்னாலும் பேசுவீங்க, நாங்க அதை கேட்டுட்டு அமைதியா மூடிக்கிட்டு உட்காரணுமோ?
அதுக்கப்புறமா நான் தான் அதுக்கப்புறம் எதுவும் பேசலன்ட்டு நல்லா கம்முன்னு தானே இருக்கிறேன்.
அதுக்கப்புறம் நீ எதுவுமே பேசல. அப்ப நான் எதுக்கு நான் வெளியே வந்தேன்?
நீ நீ எங்க அம்மா தேவடி பையன் கேட்டுக்க கேட்டா நாங்க அது எதுக்கு நீ தேவடி பையன் நான் அதுக்கு போல கம்முன்னு போயிட்டேன்.
ஓ, நீ காசு எடுத்தா நான் உன்னைய நான் எதுவும் பேச மாட்டேனா?
அதுக்குன்னு நீ அது அப்படி நான் தான் அந்த காசு அப்படியே கொண்டு வந்து உனக்கு சாயந்தரம் தாந்துட்டுல.
தந்துட்டுனா தர்றதுக்கு முன்னாடி தானே அப்படி பேசினேன்.
அது அதுதான் நான் தான் சரி அப்படியே இருந்தாலும் நான் கொண்டாந்து தரதுக்கு அப்புறம் நீ அந்த வார்த்தை சொன்ன.
அந்த வார்த்தை நீ தந்ததுக்கு அப்புறம் சொல்லல சரியா? அதனால நீ வந்து குடிச்சா ஒரு மாதிரி இருக்க, குடிக்கலன்னா ஒரு மாதிரி இருக்க. உன்னால என்னால வாழ முடியாது. தயவு செய்து எனக்கு போன் பண்ணாத, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. நான் என் குழந்தைய பார்த்தாகணும், என் குழந்தைய நான் நிம்மதியா வளர்க்க ஆசைப்படுறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத சரியா?
சரி விட்டுரு, இனிமே நான் போன் பண்ணல.
ஆ ஆ.
சரி.